வணக்கம் and welcome to Vels Tech channel. ஆக்சுவலாக நம்ம வேல்செக் சேனலில் டெய்லி நிறைய ஆஃபர் கொடுத்துட்டே இருக்கோம். LED TV, computer, Laptop அப்படின்னு. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஆஃபர் தான் பார்க்க போகிறீங்க. இந்த ஆஃபர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம கிராமங்களில் டிவி அப்படின்னு நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். ஒரு சூப்பர் ஆஃபர் ரெகுலராக தான் போயிட்டுருக்கு. அது பார்த்தீங்கன்னா 3500 ரூபாய்க்கு கிராமங்களில் உள்ள மக்களுக்கு நம்ம டிவி கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதையுமே இப்போ தேர்தல் காலம் அப்படின்றனால கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வச்சுருக்கோம். தேர்தல் முடிஞ்ச பிறகு உங்களோட ஒவ்வொரு கிராமத்துக்கும் நம்மளோட வேல்ஸ் டிவியோட வண்டி தேடி வந்து உங்கள் கிராமங்களில் நம்மளை வேல்ஸ் டிவியை சப்ளை பண்ண போகுது. அதுக்கு முன்னுக்க நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் பண்டிகை, ஆக்சுவலாக ஹோலி பண்டிகை. அந்த பண்டிகைக்கு ஒரு சூப்பர் ஆஃபர் கொடுக்க போகிறோம். இந்த ஆஃபரோட வேலிடிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபார் 24 ஹவர்ஸ் தான். 24 மணி நேரம் ஆஃபர் தான். இந்த 24 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸாக நான் வீடியோவில் சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக தமிழில் போட்டிருக்கோம். ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் வீடியோ ஃபுல்லாக பார்த்தாலும் சரி, இல்லை கீழே இருக்கிறத கொஞ்சம் தெளிவாக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பாக எந்த ஒரு ஆப்ஷன் எடுங்க. ஆக்சுவலாக நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா வேல்ஸ் ட்ரேடர்ஸ், VELS TV, அதுக்கடுத்து VELS TV திண்டுக்கல், இந்த மாதிரி 3 சேனல்ஸ் அடிஷ்னலாக இருக்குது. இந்த சேனலோட ப்ரொமோஷன் தான் மெயின் பார்ட்டாக இந்த வீடியோவில் இருக்குது. இந்த நீங்கள் நம்ம கொடுக்க போகிற ஆஃபரில் டிவி பர்ச்சேஸ் பண்ணணுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது இந்த 3 சேனலையும் Subscribe பண்ணியிருக்கணும். Subscribe பண்ணி முடிச்சுட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட GPay, Google Pay number 9842183605 இந்த நம்பர் கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ICICI Bank K Velmurugan, Madurai Subramaniapuram branch number வந்து 601301505038 இந்த நம்பரையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஒன்று, நீங்கள் பேங்க்கில் அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுன்னா இந்த அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இல்லைன்னா ஜிபே நம்பருக்கு தெளிவாக நம்பரு இதே நம்பர்லேயே பண்ணுங்கள். சிலர் மாற்றி பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது. அதனால் கண்டிப்பாக இந்த 9842183605 இது போட்டிங்கன்னா K Velmurugan அப்படின்றது என்னோடய பேர் கிளியராக வரும். அந்த பேரில் உங்களுக்கு ஒன்லி அமௌண்ட் வந்து 2999 மட்டும்தான், 2999 ரூபா மட்டும்தான். இந்த அமௌண்ட்டு பே பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் கீழே கமெண்டில் கொடுத்தா போதும். எந்த ஒரு காரணத்துக்காகவும் இனிஷியலாக வந்து அனுப்ப வேண்டாம். சப்போஸ் நீங்கள் கமெண்டில் கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு திங்கட்கிழமை மார்னிங் 10 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே எங்களோட Staff நேரடியாக உங்களை தொடர்பு கொண்டு பேசி உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வாங்கிக்குவாங்க. இல்லை நீங்கள் கமெண்ட்லேயே உங்களோட அட்ரஸும் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டீங்கன்னா உங்களோட கன்ஃபர்மேஷனுக்காக திங்கட்கிழமை காலையில் 10 to 12 எங்களோட ஸ்டாஃப்ஸு உங்களை நேரடியாக பேசி வேறு எதுவும் விளக்கங்கள் வேணால் கேட்டுக்குவாங்க. மேக்ஸிமம் நம்ம வர ஃபோன் கால்ஸை தவிர்க்கணும் அப்படின்னா ஒன்லி ஃபார் வாட்ஸ்அப். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மட்டும் ஏதாச்சும் இது சம்மந்தமாக சேட் பண்ணால் பண்ணுங்கள். ஃபோன் கால் கண்டிப்பாக வேண்டாம். திங்கக்கிழமை நீங்கள் பே பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் நம்ம வேல்ஸ் டிவியோட ஸ்டாஃப்ஸு நேரடியாக உங்களுக்கு ஃபோனில் பேசி எல்லா டீட்டெயில்ஸும் வாங்கிக்குவாங்க. இந்த ஆஃபர் ஒன்லி ஃபார் 24 மணி நேரம் மட்டும்தான். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிலேருந்து திங்கட்கிழமை காலைல 10 மணிக்குள்ளே தான். ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஆன்லைன் பேங்கிங், கூகுள் பே இல்லாதவங்க யாருமே இருக்க முடியாது. அதனால் உங்கள்கிட்ட இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இவங்க மூலம் கூட நீங்கள் உங்களோட பேமெண்ட்டை பே பண்ணிவிட்டு அந்த பேமெண்ட்டோட ஐடி, இப்போ பார்த்தீங்கன்னா கூகுள் பேனா கூகுள் பேயில் டிரான்சாக்ஷன் ஐடின்னு இருக்கும். பேங்க்கில் நீங்கள் பேங்க்லேயும் டிரான்சாக்ஷன் ஐடி இருக்கும். அந்த டிரான்சாக்ஷன் ஐடியை மட்டும் நீங்கள் நம்மளோட இந்த வீடியோவுக்கு கீழே இருக்க கமெண்டில் தெரிவிச்சிட்டிங்கன்னா போதும். கண்டிப்பாக அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் எடுத்துகிட்டு திங்கக்கிழமை மார்னிங் கண்டிப்பான முறையில் 10 to 12 யார் யார் பேமெண்ட் பண்ணியிருக்காங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த 2,999க்கு நாங்கள் டிவி சப்ளை பண்ண ரெடியாக இருக்கோம். இந்த ஒரு ஆஃபர் 24 மணி நேரம் மட்டும்தான், எந்த வித காரணத்துக்காக வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டோம். அதனால் இந்த ஒரு நல்ல ஆஃபரை நம்ம சேனல் ப்ரொமோஷன் ப்ளஸ் நம்மளோட டிவியோட ஆஃபரை கண்டிப்பாக நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணிங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி ஆஃபர் இனிமேல் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை தொடரும். அதனால் கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணி வைங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான video, tips plus service videos, offers இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலை காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.